தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் தவெக தலைவர் விஜயின் அரசியல் பயணத்துக்கு நடிகை Trisha வாழ்த்து தெரிவித்ததை உலக நாயகன் புன்னகையுடன் பார்த்து ரசித்த காட்சி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் விழா துபாயில் நடந்தது. அதில் தமிழில் உலக நாயகன் தயாரித்த அமரன் படத்துக்கு ஆறு விருதுகள் கிடைத்திருந்தது. சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகை ஆகிய பிரிவுகளில் அமரன் படத்துக்கு விருது வழங்கப்பட்டது. மேலும் அமரனுக்காக சிறந்த இசையமைப்பாளர் விருது ஜி வி பிரகாஷ்குமாருக்கும், அமரனுக்காக சிறந்த பாடகர் விருது ஹரிசரனுக்கும், சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது சாய்க்கும் கிடைத்திருந்தது. இதன்போது சிறந்த நடிகை விருதை பெற்ற Sai Pallavi உலக நாயகனின் காலில் விழுந்து ஆசி பெற்றிருந்தார். மேலும் சினிமாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கும் நடிகை Trishaவுக்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விருதை பெற்றுக்கொண்ட Trisha பேசுகையில் தமிழக வெற்றி கழகம் கட்சித் தலைவர் விஜயின் புகைப்படம் மேடையில் காட்டப்பட்டது. விஜய் பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் என்று Trishaவிடம் கேட்கப்பட்டது.
என்ன ட்ரீம்ஸ் இருந்தாலும் they should come true because he deserves it.
அதற்கு Trishaவோ Vijay போட்டோவை பார்த்து சிரித்துவிட்டு அவரின் புது பயணத்துக்கு குட் லக், அவரின் கனவு எதுவாக இருந்தாலும் அது நினைவாக வேண்டும் என்று மனதார வாழ்த்தினார்.
எனக்கு பர்சனலி.
அதனை ரசித்து பார்த்த உலகநாயகனை ரசிகர்கள் அந்த மனசுதான் ஆண்டவர்னு பாராட்டி வருகின்றனர். இது குறித்த வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் ட்ரெண்டாகி வருகிறது.